அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, சந்திரன் அப்படிங்கிற இந்த மனோகாரகனுடன் ராகு கேதுக்கள் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எந்த ஒரு ஜாதகத்திலையுமே சந்திரன் அப்படிங்கிற மனோகாரகன் வலுவாக இருக்க வேண்டும். இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சந்திரனுடைய வலுவை குறைக்கக்கூடிய அம்சங்கள். எப்படின்னா, சர்ப்ப கிரகங்கள் இந்த ராகு கேதுக்கள். அப்ப சந்திரனை ராகு பிடிச்சாலோ சந்திரனை கேது பிடிச்சாலோ அது கிரகண தோஷம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கலாம். கிரகணம்னா என்னன்னா இருட்டுன்னு அர்த்தம். இப்போ சந்திரனையும் ராகு கேது பிடிக்கும், சூரியனையும் ராகு கேது பிடிக்கும். அப்ப மனோகாரனான சந்திரனை கிரகணமான ராகு கேதுக்கள் பிடித்து விட்டால் ஜாதகருடைய உணர்வுகள், ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, சந்திரனுடைய காரத்துவங்கள் முழுக்க முழுக்க பாதிக்கப்படும். சந்திரனுடைய காரத்துவம் என்ன? தாய். சந்திரன் என்ன? மனது. சந்திரன் என்ன? இடப்பெயர்ச்சி. சந்திரன் என்ன? நினைவுகள். இது எல்லாமே பாதிக்கப்படும். சரி, ராகு சந்திரன் கூட இருக்கிறதுக்கும் கேது சந்திரன் கூட இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். சந்திரன் கூட கேது இருந்தா அது முழுக்க முழுக்க ஆன்மீக சிந்தனைகள், மன ஒருமைப்பாடு, தியானம், மெடிடேஷன், ஆன்மீகத்துல அடிநாதம் வரை செல்றது, இந்த விஷயங்களை ஜாதகருக்கு உணர்த்துவார். சந்திரன் கூட ராகு இல்லாம கேது இருந்தா அது நல்ல அமைப்பு. ஏன்னா இந்த சந்திரன் கேது இணை வந்து ஒரு ஜாதகத்துக்கு முழுக்க முழுக்க ஒரு நீதி, நேர்மை, அறம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே போதிக்கும். ஆனா ராகு அப்படி கிடையாது. சந்திரன் கூட ராகு சேர்ந்தா இன்னதான் நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் கிடையாது. குப்பையிலிருந்து கோபுரம் முளைக்கும் அனைத்து விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நிலைமையை மனதுக்கு தருவது இந்த ராகு. இது மனோவிகாரம் அப்படின்னு பேரு. மனோவிகாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு மோசமா நினைக்க முடியுமோ அந்த அளவுக்குலாம் மோசமா நினைக்கிறது. இது அவங்க தவறுன்னு சொல்ல முடியாது. இந்த ராகு அவர்களை அப்படி இயக்க வைக்கும், அப்படி என்ன வைக்கும், அப்படி சிந்தனை செய்ய வைக்கும் அப்படிங்கிறதா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்துல சந்திரன் ராகுவால் பீடிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது கேதுவால் பீடிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத முக்கியமா பார்க்கணும். கேது கூட இருக்கிறது அது ஒரு வகையில நல்லதும் கூட. ஆனா ராகு வந்து கற்பனையை தாறுமாறா யோசிக்க வச்சு ஜாதகரை உண்டு இல்லைன்னு ஒரு மனக்குழப்பத்துக்கு உண்டு பண்றது இந்த ராகு தான். அப்போ மனம் வந்து அதிகமா ஆன்மீக விஷயத்துக்கு போகாம உல்லாசம், சல்லாபம், கேளிக்கை, குப்பையிலிருந்து கோபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே எவ்வளவு மோசமா நினைக்க முடியுமோ அவ்வளவு மோசமா நினைச்சு ஜாதகருடைய மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தி ஒரு சிந்தனையை ஒரு தெளிவற்றதாக்கி மனிதனை புலம்ப வைக்கிறதுல குழம்ப வைக்கிறதுல இந்த ராகு தரக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அதிகம். அப்போ எந்த ஒரு ஜாதகத்திலுமே சந்திரன் கூட ராகு கேதுக்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. கேது இருந்தா கூட ஆன்மீகம், தியானம், அமானுஷ்ய விஷயங்கள், ஜோதிடம் இவர்களுக்கு முக்கியமா நம்ம எடுத்துக்கிட்டால் கூட ராகு இருப்பதுங்கிறது ஜாதகருக்கு முழுக்க முழுக்க அமானுஷ்யம், நெகட்டிவான விஷயங்களை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே சமயத்துல எழுத்தாளராக இருப்பதற்கு இந்த குரு கேது இருக்கிறவங்க ஆன்மீக தொடர்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப டீப்பா எழுதுவாங்க. குரு ராகு இணைவு இருக்கிறவங்க எழுத்தாளராக இருந்தாங்கன்னா அமானுஷ்யம், மாந்திரீகம், சைக்காலஜிகள் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா எழுதுவாங்க. அப்ப மனக்குழப்பத்தை தருவது சந்திரன் ராகு, மன தெளிவை தருவது சந்திரன் கேது. இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப சந்திரனுடைய நிலைமை என்ன, ராகு கேதுக்களுடைய நிலைமை என்ன, எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் அதிக புலமையை சந்திரன் கேது, சந்திரன் ராகு ஜாதகருக்கு உண்டு பண்ணும் அப்படிங்கிறதா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.